கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய பேர் வந்து கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு நம்ம சண்டே சர்ச்சஸுக்கு போகிறோம். ஆனால் அந்த சர்ச்சுக்கு எதுக்கு போகிறோம்னு சொல்லி நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லை இல்லையா? சண்டே நம்ம சர்ச்சுக்கு போகிறது வந்து ஒரு சடங்காச்சாரமாக ஆயிடுச்சு இல்லையா? சண்டே ஆனால் போதும், காலைல எந்திரிச்சு கிளம்பி முதலாக நம்ம சர்ச்சுக்கு போயிடுறோம். அந்த சபைக்கு போய் நம்ம என்ன பண்ணுறோம் இல்லையா? அந்த சபைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம போய் என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய விசுவாசத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், பலப்படுத்தி கொண்டு வருகிற விசுவாசிகள் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் புத்தி சொல்லணும். புத்தி சொல்லணும்னா என்னன்னா, ஒருவருடைய பாரத்தை நம்ம ஒருவர் சுமக்கணும். நம்ம சபையில வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? ஏழைகள் இருப்பாங்க, பணக்காரர்கள் இருப்பாங்க, இயேசு கிறிஸ்துவை புதுசா அறிந்தவர்கள் இருப்பாங்க, நிறைய பேர் அந்த பாவத்துல இருப்பாங்க. அவங்களால அந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியாது. எல்லாரும் இருக்கிற ஒரு திருச்சபையில ஒவ்வொருத்தருடைய பாரத்தை நம்ம ஒருவர் சுமக்கணும் இல்லையா? அவங்களுக்காக நம்ம செபிக்கணும், தேவனை துதிக்கணும். இதற்காக தான் சபை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம திருச்சபைக்கு எதுக்கு போறோம்னா, நம்ம காதுக்கு இனிய பிரசங்கள் கேட்கறதுக்காக தான். அதாவது எப்படின்னா, நம்ம இருதயத்துல ஒரு ஆசை இருக்கு. அந்த ஆசையை நிறைவேற்றுற மாதிரி ஆயரோ இல்லை பாஸ்டரோ வந்து ஒரு வசனம் சொல்ல மாட்டாரா, தீர்க்க தரிசனம் சொல்ல மாட்டாரா, மெசேஜ் கொடுக்க மாட்டாரான்னு சொல்லி நமக்குள்ள ஒரு ஆசை இருக்கு. நம்ம காதுக்கு இனிய எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, அதை அவர் சொல்லணும். பழைய ஏற்பாடு காலத்துல அப்படியே தான் இருந்தாங்க. அதாவது தேவனுடைய வசனத்தை சொல்ற எல்லா தீர்க்கதரிசிகளும் என்ன பண்ணாங்க, கொன்னு போட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்கள மட்டும் பாதுகாத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டாங்க. இன்னைக்கும் நம்ம அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஊழியர்களை வைத்துக் கொள்றோம். அதுதான் பவுல் வந்து தீமோத்தேயுக்கு சொல்றாரு. நீங்க ரெண்டு தீமோத்தேயு நாலு நாலு நீங்க வாசிச்சீங்கன்னா, சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அதாவது நம்ம சத்தியங்கிறது என்னன்னா, தேவனுடைய வசனத்தை நம்ம கேட்காம கட்டுக்கதைகளுக்கு, அதெல்லாம் உண்மையாவே இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, நீ வந்து அந்த விசுவாசத்தை நீ மறுபடியும் மறுபடியும் அறிக்கையிடு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் கார் வாங்குவேன், கார் வாங்குவேன், எனக்கு கருப்பு கலர் கார் வேணும், கருப்பு கலர் கார் வேணும், அதுவும் அந்த பென்ஸ் கார் வேணும்னு நீ சொல்லிட்டே இரு. நீ என்ன பண்ணுவ, உனக்கு அந்த கார் கிடைச்சிரும். அதே மாதிரி நீ வீடு வாங்குவ, வீடு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடை வாங்குறத நீ சொல்லி அறிக்கையிட்டு கொண்டே இரு, கடவுள் உனக்கு வீடு கொடுத்துருவார். இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டுக்கதைகளுக்குள்ள நம்மளை வந்து போதகர்கள் தள்ளிக்கொண்டே இருக்கிறாங்க. நம்மளும் அது என்ன பண்றோம், அது நமக்கு ரொம்ப பிடிக்குது இல்லையா? ஏன்னா நமக்கு வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், நிறைய பணம் வேணும். அதனால என்ன பண்றோம், அவர்கள் சொல்றதை கேட்கறதுக்கு நம்ம சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நம்ம அவருடைய ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தேவனை விட்டு வழி விலகி போயிட்டு இருக்கோம். அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். ஆக்சுவலாக அந்த வீடியோவில் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சினிமா பாடலை அந்த போதகர் பாடிக்கொண்டிருக்கிறார். கேட்டா என்ன சொல்றாருன்னா, அந்த வார்த்தை என்ன சொல்லுது, வார்த்தை வந்து இயேசுவை தான் குறிப்பிடுது, அதனால வந்து நம்ம இயேசு கிறிஸ்துவை பாடுற மாதிரி இந்த பாட்டை நம்ம பாடுவோம்னு சொல்லி அவர் என்ன பண்றாரு, வேதத்தை திருத்தி கொண்டிருக்கிறார். அப்படி திருத்தி கொண்டிருக்கிற அந்த போதகருக்கு அவரு என்ன செய்யறாருன்னே தெரியல. ஏன்னா அவர் வேதம் படிக்கிறதே கிடையாது இல்லையா? நீங்க வந்து லேவியராகமத்துல நீங்க பத்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் நீங்க வாசிச்சீங்கன்னா, பின்பு ஆரோனின் குமாரராகிய நாதாபும் அபியும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில் அக்னியையும் அதன் மேல் தூபவர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்னியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு அவர்களை பட்சித்தது, அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் செத்தார்கள். அதாவது கடவுள் என்ன பண்றாரு, கடவுள் சொல்லாத ஒரு அக்கினியை எடுத்துட்டு வந்து தேவனுடைய சந்நிதியில வைத்ததுக்காகவே வந்து என்ன பண்ணிட்டாரு, ஆரோனுடைய குமாரர்கள் ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க. இல்ல, அவ்வளோ பரிசுத்தமான தேவனுடைய சந்நிதியில ஒரு சினிமா பாடலை பாடி கொண்டிருக்கிறோம். ஒரு மனுஷனை உயர்த்தி பாடின பாடலை கடவுளுக்காக நம்ம பாடிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து காதுக்கினிய ஒரு உபதேசம். கூட இருக்கிற அந்த சபை மக்கள் எல்லாம் டான்ஸ் ஆடுறாங்க. அந்த போதகர் எப்படி இருப்பாரு, அந்த சபை மக்கள் எப்படி இருப்பாங்க? சபை மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ அப்படிதான் போதகர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு. அவர் என்ன பண்றாரு, அந்த உணவு தான் திருப்பி திருப்பி கொடுத்து கொண்டிருக்காரு. அதனால நமக்கு அந்த சத்தியம் தெரியறதே இல்லை. ஏன்னா அதனால இன்னைக்கு நம்ம வந்து சர்ச்சுக்கு எதுக்கு போனோம்னா, நம்ம வந்து விசுவாசத்தை வர்த்திக்க பண்றதுக்காகவும், மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறதுக்காகவும், மற்றவங்களுக்கு வந்து உத்வேகப்படுத்தி தேவனுடைய வார்த்தையில வளர்க்கறதுக்காகவும் தான் நம்ம போய்க்கணும். எல்லாத்துக்கும் என்ன ஆசைன்னா, சண்டேனா என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது, ஏன்னா நான் ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்தவனா சர்ச்சுக்கு தானே போகணும். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு ஜாலியாக சந்தோஷமா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்ல மியூசிக் கேட்டுட்டு ஆடி பாடிட்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நம்ம வெளியே போய் பண்ண முடியாத இந்த சர்ச்சில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி திருச்சபைகளை தேர்ந்தெடுத்து நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அதனால இன்னைக்கு கடவுள் சொல்றார், நம்ம வந்து சத்தியத்துக்கு செவியை விளக்காம, கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகாம நம்ம வந்து சத்தியத்தை தேடி ஓடுவோம் இல்லையா? வசனம் வந்து இந்த கடைசி காலத்துல ரொம்ப அபூர்வமாயிடுச்சு. தேவனுடைய வசனம் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியமா இருக்கு. அதனால நம்ம இன்னைக்கு தேவனிடத்துல போயிட்டு, கடவுளை எது நல்ல வசனம், எது ஆவிக்குரிய வசனம்னு சொல்லி நம்ம தேவனிடத்துல கேட்டுட்டு அவர் கொடுக்குற அந்த மன்னாவை அனுதினமும் பெற்றுக்கொள்றதுக்கு வந்து நம்ம தான் வந்து என்ன பண்ணணும், பிரயத்தனம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அழகா நம்மளை மடை மாத்திட்டு கள்ள போதகர்கள்லாம் வந்து நம்மளை என்ன பண்ணுவாங்க, ஓநாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவார். அவ்வளவுதான். நம்மளை என்ன பண்ணுவான், அந்த ஓநாய் பீரிட்டு போட்டுருவோம். அதனால இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா பயபக்தியோட கடவுள்கிட்ட கேட்டுட்டு எந்த மாதிரி திருச்சபைக்கு போகணும் கடவுளே அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்டுட்டு அவர் சொல்கிற திருச்சபைக்கு போயிட்டு அவர் சொல்கிற போதகர்கள் வசனத்தை கேட்டு நம்ம தேவனுக்கு பிரியமாய் ஒவ்வொரு நாளும் மாறணும். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.